லாலா சிஞ்சுக்கு சேரா.
தமிழ் புருவ முதல் முதல் பார்க்கல பெரிய சந்தோஷம்.
அவங்க ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
15 நாளும் சாப்பிட்டு 15 கிலோ கூட போறோம் நாங்க.
கறி இல்லாட்டி கழுவி கழுவி ஊற்றுங்க, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
இல்லடா, என்ன சட்டிக்கு தானே வடம் மிதக்குதுடா.
என்ன
சின்ன வயசுலேருந்து அம்மன் கோயிலுக்கு தான் மாறுறது. என்ன வார்த்தை கதைக்கிறது?
அது சப்பரத்துல மட்டும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. என்ன
திருவிழா பற்றி என்ன சொல்ல வாரீங்க?
இரவு 2 மணியோ 12 மணிக்கு போய் தலைமுறை கடையில் நின்றது என்னதுக்கு?
20 வருஷம் ஊற்றி கொண்டிருக்கோம்.
மோர் குடிச்சா தான் எனர்ஜியாக இருக்கும். வணக்கம் ப்ரோவலே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட குலதெய்வம் கோவிலின் கொடியேற்ற திருவிழா. இந்த கொடியேற்ற திருவிழா பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவான மக்கள் வருவினம். போன முறையும் போட்டிருப்பேன். அதாவது எங்களோட கோயில் எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. அதாவது சில இடங்களில் சொல்கிறது மறந்துடுவேன். யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பனிப்புலம் முத்துமாரி அம்மன் கோயில், அந்த கோயிலில் எங்களோட குலதெய்வம். இன்றைக்கு கொடியேற்ற நிகழ்வு என்னமா நடக்க போகணும்னு சொல்லி தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். யாராக நினைச்சாலும் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. எங்களோட குலதெய்வம் கோயில் திருவிழா துவங்கினா உண்மையாகவே சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். திருவிழா தான், ஃபுல்லாக திருவிழா தான். அதாவது எங்கள் ஊர் மக்கள் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். அதிகளவான புலம்பெயர் தமிழர்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வருவினம். என்ன மாதிரி திருவிழா நடக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த மகோற்சவத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது இவ்வளோ காலம் போன முறை தேர் திருவிழா எடுத்து போனான். அதுக்கு முதல் முறையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேர் திருவிழா தான் போட்டிருப்பேன். கொடியேற்றத்தையும் எடுத்து போடணும்னு சொல்லி தான் வந்திருக்கிறோம். என்ன இப்போ நீங்கள் முதல்ல இவரை கொஞ்சம் கதை போயின்னு சொன்னால், இவர் கதிர்காமத்துக்கு நட யாத்திரையில் போனவர். எங்கேருந்து போனீங்க?
உகந்தையிலிருந்து. மிகவும் சிறப்பாக இருந்தது காட்டு பயணம். நல்ல ஒரு அனுபவம் தந்தது. பக்தியும் எதுவித ஃபோன் யூஸ் பண்ணல, கவரேஜ் இல்லாதால சாமியோட மட்டும்தான் நாங்கள் ஐக்கியமாகி போகிற விஷயம். அப்போ நல்ல ஒரு மன திருப்தியோடு நான் சென்று வந்தேன்.
எனக்கும் போகணும்னு ஆசை தான், என்ன சந்தர்ப்பம் கிடைக்கல. அது ஒரு முறை ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா போவோம்.
வாரம் சந்தர்ப்பம் கிடைச்சா போவோம்.
நீங்கள் என்ன சொல்றீங்க? நீங்க மெக்க வச்சு ஒன்று கதைங்க, நான் நீட்ட வண்டியாக கிடக்கு.
இன்றைக்கு என்னென்னா அம்மன் கோயில் எங்கட முதலாம் நாள் கொடியேற்றம். நாங்கள் வளமையாக பவிசம் தேர் திருவிழா வேட்டு திருவிழா எல்லாம் போடுறவர். இந்த முறை பவிசம் கொடியேற்றத்திலிருந்து பல வீடியோக்கள் எங்கட அம்மன் கோயிலை போடுவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். தன் சேனலில் அவர் இன்னும் பல வீடியோக்கள் எடுத்து தன் சேனலில் போடணும்னு நாங்கள் இன்னும் விருப்பப்படுறோம்.
விருப்பப்படுறீங்க. கொடி ஏற்றிட்டோம் போல.
இப்போ கொடி ஒரு 10:30க்கு ஏற்றிருப்பினோம். 10:30க்கு ஏற்றிட்டோம்.
முடிகிற கட்டம் வந்துட்டு நாங்கள் உள்ளே போய் எடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
கொடி ஏற்றினா உள்ள போய் எடுப்போம். அதான் வேட்டி அடிக்கணும். நான் இல்லாட்டி ஏதாவது சோறு சோறு வந்துருப்பேன். இந்த மாதிரி முன்ன பின்ன வேட்டியால் கட்டினது இல்லை என்ன கொடி ஏற்றதுக்கு.
நீங்கள் எங்கட தேர் திருவிழாக்களை மட்டும்தானே வீடியோ எடுக்க வேட்டி அடிக்கணும் வர நீங்கள்.
என்னடா வேட்டி காட்டு, வேட்டி காட்டு வெல்ட்டில் தெரியுதா? சரி, நாங்கள் உள்ளுக்க போவோம் வாங்க.
நாங்கள் இந்த சரி
சரி, நாங்கள் அப்படியே கோயிலுக்குள்ளே போவோம். கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி. கோவில் கொடி அப்போது ஏற்றிட்டு 10:30 போல கொடி ஏற்றிட்டு போல.
நண்பன் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்பாறையிலேருந்து வந்திருக்கிறாராம் பிரசங்கம் செய்கிறதுக்காண்டி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால ரிங்ஸு தண்ணி மோர் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கேன். வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் கொடுக்குறவ.
வேட்டி எடுங்க.
ஆ என்ன வட்டி எடுக்கிறது அங்கால?
எங்களையும் வேட்டி சும்மா சும்மா எடுங்க.
ஆ கலந்து விழுது வேட்டி. மோர் இல்லையா? மோர் தாங்க.
வேற 3 3 மோர்.
மோர் குடிச்சா தான் எனர்ஜியாக இருக்கும்.
பிள்ளை எடுக்க நான் என்ன உங்களோட கொம்பை இது
எந்த Tamil bros
உங்கள் பிள்ளை அதில் அந்த பிள்ளை எடுத்து
எங்கே நீங்கள்? ஆ ஃபோட்டோ பிடிச்சி ஒன்று
அது சரியான யூடியூப்கள் பார்க்குறோம்.
பார்க்குறவையா? உங்களோட சொந்தக்காரரா? ஆ மோர் அந்த மாதிரி கிடக்கு. உங்களோட சேவைக்கு வாழ்த்துக்கிறோம்.
நன்றி நன்றி நன்றி.
ஆ ரெண்டு வார்த்தையில எங்கள் ஒவ்வொரு வருஷம் நீங்கள் நிற்கிறீங்க. நீங்கள்
ஒவ்வொரு வருஷம் தான் ஊற்றி கொண்டிருக்கிறோம். 20 வருஷமாக ஊற்றி கொண்டிருக்கிறோம்.
20 வருஷமா வந்துடுறீங்களா என்ன?
ஓ, 20 வருஷமாக ஊற்றி கொண்டிருக்கிறோம். ஆண்டு தெரியாது, ஆண்டு ஓட்டிருக்கோம் பாருங்க.
ஆண்டுகளை காணையில் மிச்சம் இருக்குது.
ஆ ஓ, நன்றி நன்றி.
சரி, ஓகே, நன்றி. என்ன அவர் சேவையை பார்க்குறோம். நாங்கள் அடுத்த அங்கால அம்மாலாஜியை கொண்டு காட்டுறோம். கதைங்க, வாங்க வாங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க, வாங்க.
என்ன கருத்தை சொல்றது? இப்போ எங்கடா கோயில் கொடியேறி கிடக்கு.
அப்போ கோயில் கொடியேறுன்னா சரி, ஒரு இரவு 2 மணியோ 12 மணிக்கு போய் தலைமை கடையில் நின்றது என்னதுக்கு?
தலைமையர் தெரியும் தானே கோயில் திருவிழா.
கோயில் கொடியேறுனா தலைமை வெட்டுறது, பச்சையல் குத்துறது, அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை, அதுக்கான நான் குத்தே இல்லை.
அப்ப நாங்க என்ன செய்யறோம் இதுக்கு?
இது முதல்ல பிளான் பண்ணி விட்டுருந்தது.
அப்பயே நீங்க நேற்று போய் குத்துனீங்க.
இல்லை, நான் முதல்ல பிளான் பண்ணி வச்சிருந்தது தான். இப்போ வணக்கம், ரெண்டு வார்த்தைகளாவது இப்போ வாங்க.
வணக்கம் நேயர்களே, நாங்கள் இப்பொழுது பனிப்புலம் ஸ்ரீ முத்துமாரியம்பாள் தேவஸ்தானத்தில் கொடியேற்ற திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்றோம். வெகு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. 15 நாட்கள் தினம் நடக்கும் இந்த ரதோற்சவத்தில் அனைவரும் வந்து கலந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். நாங்கள் இப்போ முத்துமாரியம்பாள் தாகசாந்தி நிலையத்தில் நிற்கின்றோம். தாகம் தீர்ப்பதற்கு வந்திருக்கின்றோம். நன்றி.
நன்றியா. இங்கே எங்கட ஆட்டோ டிரைவர் நிற்கிறார். என்ன மாதிரி ஓட்டங்கள் வந்ததோ?
வணக்கம். என்ன ஓ 2-3 பேர் ஊருக்கு இருந்து அடிச்சு போட்டுனான்.
கோல் எடுத்தது யாராவது அடிச்சு என்ன குத்தலாக்கினவையா?
குத்துறாங்க என்ன குறைய ரேட் ஓடுறீங்க நாம அப்படி இப்படி உண்டு
ஆ வணக்கம்.
தம்பி உங்களோட வேட்டி எங்கேப்பா?
வேட்டி வேற இது.
தம்பி வேட்டியை கண்டோட பிராக்கு அடிக்குது.
வேட்டியில் கட்டி கொண்டு வாங்க, சரியா? நீங்கள் என்ன காரோட ஏன் போன இடத்த கட்டி கொண்டு வரீங்க? விளங்குதா?
வணக்கம் வணக்கம் சொன்னா காணும். வணக்கம் வணக்கம் மட்டும் வணக்கம்.
அம்மனின் கொடியேற்ற நிகழ்வு மிகவும் சிறப்பான திருவிழா, மிகவும் சிறப்பான முறையில் பனிப்புலவாழ் மக்களை அள்ளி அள்ளி கொடுத்து
திருவிழா பற்றி என்ன சொல்ல வாரீங்க?
அள்ளி அள்ளி எங்க
கொண்டிருக்கும் அம்மாளின் கொடியேற்ற வைபவம் மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் வேளை.
திருவிழா பார்க்க பார், கதிர்காமத்துல இருந்து வந்திருக்க, அதையும் பதிவு செய்யுங்க.
வெயிலும் பார்க்காம மக்கள் கூட்டம்.
அலை மோதுது, உள்ள போயல அவ்வளவு ஜனம்.
இப்படி ஒரு வெயில் நாங்கள் விடிய தண்ணி அடிக்கும் போது வெள்ளமாக அடித்தோம். ஆனால் இந்த நிலம் மறுபடியும் காய்ந்து விட்டது. அவ்வளோ வெக்கையிலும் இவ்வளோ பக்த கோடிகள் அன்புடன் வந்து அம்மாளை தரிசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எங்கட பனிப்புலத்து முத்துமாரி அம்மன்
பாருங்க, மைக்க கழட்டி தரேன் பாருங்க.
இங்க
புதுமையான
இந்தாங்க இந்தாங்க, கதைச்சிட்டு போங்க.
புதுமையான புதுமையான முத்துமாரி அம்மன்,
வேற
எப்ப உங்களோட முத்துமாரியம்மன் தேர்,
சக்தி வாய்ந்த அம்மன்.
உங்களோட முத்துமாரியம்மன் தேர் எப்ப தேர் திருவிழா?
தேர் எண்ணி பாருங்க.
இல்ல எப்ப எத்தனை நாள் திருவிழா?
எப்பது
15 14 தேர், 13 சப்பர திருவிழா.
15 14 அப்ப
அது சப்பரத்துல மட்டும் உங்களை ஞாபகம் இருக்கு என்ன?
நல்லா சூப்பரா வந்து எடுக்கணும்.
அது உங்களோட திருவிழா அது உங்களோட திருவிழா வழியா திருவிழா நல்லா
இங்க வாம்மா, அவளை இந்த கதை சூப்பர் எடு.
இங்க
அம்மாவுக்கு வடிவா எடுத்து போடு.
அது உங்களோட
கதைங்க, ரெண்டு வார்த்தைகள் கதைங்க
என்ன வார்த்தை கதைக்கிறது?
ரெண்டு வார்த்தை பனிப்புல முத்துமாரி அம்மாளை பற்றி சொல்லு.
கதைங்க.
கேட்ட வர அள்ளித்தர அது நிச்சயம்.
ஓ, அது ஒன்று இருக்குது.
அவன் தெரியல, எல்லாம் தருவா முத்துமாரியம்மாள் எல்லாம் தருவா.
இல்ல இல்ல, முத்துமாரி அம்மா கேட்ட வரம் தருவா.
நீங்க கேட்கும் மரம் அத்தனையும் தருவா.
வடிவா கதையம்மா.
நாங்கள் சின்ன சின்ன வயசுலேருந்து அம்மன் கோயிலுக்கு தான் வாரது. இது எங்களோட குலதெய்வம். எனக்கு சந்தோஷம். நான் தான் பவிக்கு சொன்னேன் நான் வீடியோ வந்து எடுக்கணும்னு.
அவர் எடுப்பார் அம்மா பாக்குறதுக்கு.
ஓ,
அம்மா பார்க்கல, இந்த முறை ஆள் இல்லை கோயிலுக்கு.
அங்க வீடியோல பாக்க
ஓ அதான் கோயிலுக்கு ஆள் இல்லை. இப்போ இந்த வீடியோ கொடியதை அதை பார்க்கட்டும் அவ. ஆ ஆ
என்ன
அவ அதில் சீலக்காரன் இருக்கிறா.
நல்ல வடிவா எடுத்து போட. எங்களோட கழுத்துல முத்துமாரி அம்மா பனிப்புல
ஓகே, மகிழ்ச்சி, அன்புடன் வரவேற்கிறோம்.
வெயில் நான் கதைக்கணும்.
ஓகே, வடிவா கதையம்மா. நீ நல்லா சொல்லு.
ஓ,
சொல்லுங்க சொல்லுங்க.
பேட்டி கூடம்மா.
என்ன
கையில பிடிக்கிற எரியுது இல்ல
அம்மாளாச்சிய பத்தி சொல்லு.
வெயில் நல்லா எரியுது. அதுக்கேற்ற மாதிரி தாகசாந்தி நிலையங்கள் இருக்குது. நாங்கள் தண்ணி குடிச்சு எங்கட வெயிலை தணிச்சு கொண்டு இருக்கிறோம்.
என்ன?
புதுமையால எடுத்து சொல்லு. கண்ணப்பத்தேக்க ஒரு வாயினவா கிளீன் பண்ணிக்க தெரிஞ்ச.
அது தேருக்கு தான் சொல்றது, டெய்லி சொல்லக்கூடாது, டெய்லி சொல்லக்கூடாது.
அது தேருக்கு சொல்லுவோம்.
அவ்வளோ என்ன இந்த தேருக்கு சொல்றது கதை இல்லாம போடும்.
ஓ, பவீன வீடியோ பார்க்குறாக்கள் பவீன வீடியோக்கு நிறைய லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் உங்களோட கமெண்ட்ஸ்களை கொடுங்க. சரி இல்லாட்டி கழுவி கழுவி ஊற்றுங்க. நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
சரி, நன்றி. நண்பர்கள் எல்லாருமே சந்திச்சிருக்கணும் பாருங்க இந்த இடத்துல. வணக்கம், ரெண்டு கதை கதைங்க.
வணக்கம்.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
ஏன்
ஜேர்மன்ல இருந்து.
கனகாலத்துக்கு புறா வந்துரும்.
ஆ 34 வருஷம்.
ஓ ரங்கனா இங்க வந்த சந்தோஷம். நல்ல சனத்தை கண்டா நல்ல சந்தோஷமா இருக்கு.
ஓகே, நன்றியா.
மச்சான் மச்சான்.
ஓ தெரியும், ரெண்டு மச்சான் மச்சான்.
சரி தம்பி, நன்றி, சந்தோஷம்.
ஓகே, நன்றி. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மடம் இருக்குது. ஒன்று முன்னுக்கு இருக்குது, அதாவது கோயிலுக்கு முன்னுக்கு இருக்குது, அது உங்களுக்கு பேருந்து காட்டுறேன். இதுலேயும் ஒரு மடம் ஒன்று இருக்குது பாருங்க, இந்த மடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சமையல் வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. அங்கே வடை சுட்டு கொண்டிருக்கணும், கொண்டு காட்டுறேன் போகிறோங்க. இங்கே தான் வடை சுட்டு கொண்டிருக்கணும்.
சுட சுட வடை சட்டிக்கு என்ன மிதக்கு?
ஆ இல்லைடா, என்ன சட்டிக்கு தானே வடை மிதக்குதுடா. அப்போ
எண்ணெய் சட்டிக்கு வடை மிதக்குது, வடை சட்டிக்கு என்ன மிதக்குதுன்றது நல்லா இருக்கும் பாரு.
ம் நண்பன் கதை கொண்டாடுனோ அதான் ஒன்றும் கேட்கல நான் அவனை. இல்லாட்டி அவனை டேய் வணக்கம் மட்டும் சொல்கிறா, டே ஒன்று டேய் வணக்கம் மட்டும் சொல்கிறா.
அவர் தான் எங்கட இது நல்ல குத்தரிசி சோறு. வணக்கம் நண்பன் தான் வணக்கம் சொல்றார். இவர் தான் மெயின் எங்கட நண்பன் அப்பா.
ம்
வேடம்
ஆனால் வடை இஞ்சால மணக்குது. என்ன வடை என்ன நல்லா அந்த சட்டப்படி இல்லை பார்க்க தெரியுது வேறங்க. வடை குழச்சி வச்சுக்கிறாங்க. என்ன வேறது,
பிரட்டல் போட்டிருக்கான், பிரட்டல பார்ப்போம் வாங்க.
என்ன பிரட்டல்கள்?
அதான் திறந்து பார்த்து சொல்றேன்.
வா போய் பார்ப்போம் பா.
சட்டியை பார்க்க பயங்கரமா இருக்கு.
அடி பிரட்டல், அடி பிரட்டல் கொஞ்சம் லைட் கர்ண என்ன பிரட்டல்?
இது வந்து என்ன பிரட்டல்? கருணக்கிழங்கு பிரட்டல்னு நினைக்கிறேன். கருணக்கிழங்கு பிரட்டல், கருணக்கிழங்கு தானே.
ஓ கொஞ்சம் பார்க்க இதுக்கும் பெறுது மனமும்
அடுத்த ஓப்பன் பண்ணுங்க. இது வந்து பைத்தங்காய் வாழைக்காய் போட்டு ஒரு மசியல் நல்லா இருக்கும்.
மசியல.
அப்போ இந்த மத்தியான சாப்பாடு வேறு லெவலில் இருக்க போது பவிஷன் கொஞ்சம் குறைவா சாப்பிடும்.
ஆ
இந்த எத்தனை மாதிரி அஞ்சோ சம்பல் இருக்கு, மாங்காயில செய்த தேசிய சம்பல் ஒன்று இருக்கு. வாங்க அதை போய் பார்ப்போம்.
சம்பல் இருக்குதான், சம்பல் எல்லாம் பசிக்குது கொஞ்சம். சுவாமி விரட்டும் என்ன, சுவாமி சுத்தினா தான் சாப்பாடு.
இதுதான் உள்நாட்டு மாங்காயில போட்டது மாங்காய் சம்பல்.
மாங்காய் சம்பல் எல்லாம் கிடக்கு பார்த்தீங்களோ? நல்ல ஒரு அருமையான கோயில் சாப்பாடு தானே என்ன.
ஆனா இன்றைய 15 நாளும் சாப்பிட்டு 15 கிலோ கூட போறோம் நாங்க.
ஆனால் இடையில இரவு சாப்பாடும் கொடுக்கறது ஆரம்பிப்பேன் எப்படியும் என்ன, எப்படியும் துவங்கினா
இடையில இல்லை, இன்றைக்கு கொஞ்சம் இன்றைய தானே துவங்கினது. நாளைக்கு நாளை மறுதினம் துவங்கலாம்.
சான்ஸ் இருக்குது என்ன கூடுதலா.
சான்ஸ் இருக்கா? பொசா சொல்லிட்டார் சார். அம்மா எங்களுடைய தேசிய உணவு பருப்பு.
எப்படி பருப்பு தானே மெயின் சாமான் எங்களுக்கு.
பொசா பருப்பு தாளியல் போடணுமோ? எல்லாம் இருக்கு. இது என்ன சட்டியை திறந்து வாங்க.
சோறு சோறு ஆ கறி பாயசம் இருக்கோ?
இது திருப்பி உள்ள வைக்கிறதுக்கு பாயாசம், பால் பாயாசம் இருக்கும்.
இருக்குதோ?
கொடுங்க பால் பாயாசத்தை பார்ப்போம்.
என்னடாப்பா எல்லாம் இருந்தா நாங்கள் என்ன இருக்குது சாப்பிட்றது.
பால் பாயாசம் பவிஷன், பால் பாயாசம் ஏலக்காய் மிதக்குது பவிஷன் மேல.
ஓமடாப்பா எல்லாத்தையும் பார்க்க பார்க்க ஆசையாக தான் கிடக்குது.
ஆசையா கிடைக்கு இப்போ கிட்ட அடிச்சு போடுங்க. சாமி சுத்தின அப்புறம் சாப்பாடு
இல்லைடா அவசரம் அது தெரியும் தானே, சாமிக்கு தான் முதல்.
போனோண்டு வருது.
என்னடா
இன்றைக்கு தம்பி இன்றைக்கு கொஞ்சம் லேட் ஆகும் பவிஷன்.
ஒரு மணி தேலமாக என்ன உள்ளுக்கு சுவாமி வெளியில வரவே என்ன?
ஏனென்றா இன்றைக்கு தானே அந்த துவக்கம்.
ம்
அந்த 9 மூலையில நின்று 9 பாலகரும் 9 தெய்வங்களுக்கு இது நடக்கும் சாந்தி.
ம் மற்றது இப்போ புலம்பெயர் தமிழர்கள்லாம் அந்த இடைக்குள்ள வந்து சேருவீங்க என்ன கொஞ்சம் கொஞ்சமாக என்ன
இப்போ வந்து கொண்டு இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச அளவில் எங்களோட ஊருக்கு நிற்கிற எல்லா வேனும் ஏர்போர்ட்ல தான் நிற்கிறேன்னு நினைக்கிறேன் நான்.
ஏர்போர்ட்ல நிற்குதா?
ஏர்போர்ட்லேருந்து வந்து கொண்டு இருக்கணும், வந்து சேர்ந்துடணும்.
ஆ
அப்படி நாலு நாலு கிடையில முழு பேரும்.
பாரொடு விண்ணாய் பரந்த என் பரனே பட்டியார்.
சாமி
கடவுளை நிற்கிறா, கடவுளா நிற்கிறாரா?
கதைக்க போறீங்களா? மைக் ஆன் பண்றேன்.
தமிழ் குருவை முதல் முதல் பார்க்கல பெரிய சந்தோஷம்.
ஆ,
இப்போ பழக பழக அந்த சந்தோஷம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம்.
பழக பழக உங்கள ஒரு ஆளை மாறிட்டேன் அப்படியா?
உண்மைதான், எங்கள் ஒரு ஆளாக மாறி
ஆ ஆ, அது முதல் திறம் பார்க்கும்போது அப்படித்தான் இருக்கும் பேருந்து.
உண்மை.
அப்ப எப்படி இருக்கு கோவில்?
அந்த மாதிரி
இந்தியா போயிட்டு வந்த நீங்க இந்தியா பயணம் அப்படி 10 நாள் பயணம்?
இந்தியா பயணம் மிஷின் மாதிரி போய் வந்தது.
ஆ, மிஷின் தான் அப்படியே ஒவ்வொரு தூரங்களும் மிஷின் மாதிரி தான் போகணும்.
மிஷின் தான், ஒவ்வொரு ஊராக போய் போய் வந்து
கஷ்டம் தானே என்ன?
விளங்கலா?
கஷ்டம் தானே என்ன அது தூரங்களுக்கு என்ன?
உண்மைதான் உண்மைதான். அந்த போட்ட பிளானிங் சரியில்லை. எல்லா ஊரையும் ஒரு கிழமையில பார்க்க முயற்சி செய்தது.
அப்படி போட்டீங்கன்னா இருக்க ஒரு இடத்துலயே கணக்கடம் பார்க்குற நீங்கள் சொன்னால் உங்களுக்கு நல்ல இடங்களும் பார்த்துருக்கலாம், ட்ராவலும் ஈஸியாக இருந்திருக்கும்.
ஓ
இது தூரம் வந்ததால கஷ்டம்.
ஓ வாகன ஓட்டம் தான் கூட, இடம் பார்த்தது கொஞ்சம் குறைவு தான், வாகன ஓட்டம் கூட. அப்படி பிளான் பண்ணக்கூடாது.
பக்கத்தில் பக்கத்தில் 2-3 மாவட்டங்களில் கவர் பண்ணீங்கன்னா ஓகே இருந்திருக்கும்.
ஆ இல்லை இல்லை, அதுவும் கஷ்டம்தான். என்னென்னா பிள்ளைகளோட போகும் பொழுது ஒரு இடத்துல போய் தங்கி நிற்க வேணும்.
ம் ம்
ஒரு நாள் நின்று ஊரை சுற்றி பார்த்தால் அது ஈஸியாக இருக்கும் எல்லாருக்கும்.
ம்
இது ஒரே வாகன ஓட்டம் பண்ணேக்கல கொஞ்சம் கஷ்டம்தான் அனுப்ப.
ம் அப்படித்தான் எனக்கும் இருந்தது.
நீங்கள் சொல்லிக்கல, நான் யோசிக்கையில் பிறகுதான் இவன் சொன்ன சரிதான். அது ஒரு பெரிய தேசம், ஒரு கிழமை ரெண்டு கிழமையில பார்க்க இயலாது.
ம் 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 திருப்பி கேட்டாடே, கேட்டா திருப்பி கேட்டா. இந்த பொடியை நான் சொன்ன திரும்பி சொல்ல சொன்னவன் கடைக்கு போனவனாம் 20 ரூபாய் ஜூஸ் வாங்கினவனாம், 30 ரூபாய்க்கு என்ன வாங்கினவனாம், பேருந்து எத்தனை கேட்டவன் நான் திருப்பி நான் எத்தனை கேட்டான் சொன்னதை திருப்பி சொல்ல சொன்னவன். அவன் நினச்சான் நான் எத்தனை கேட்க மிச்ச காசை சொல்லியிருப்பான். என்ன துர்க்காயிரம் பார்ப்பேன் 5 வாடா திரியடா தம்பி, தம்பி சிரியடா. இவரை உங்களுக்கு தெரியுமா? உங்களை பழைய சப்ஸ்கிரைபருக்கு உங்களுக்கு தெரியும். இவர் ஒரு மில்லு ஒன்று வச்சுக்க கதைச்சனி தானடா மில்லில் கதைச்சனி தானே இதில் வெக்கப்படுற வெக்கமா? சரி ஓகே, நாள் போயிட்டா. அதில் ஒரு தம்பி ஒரு ஆள் இந்த ஃபோனை பறிச்சு கொண்டு ஏதோ செய்கிறார். ஆ இல்லை அவனை காட்டுறாடே, வில்லங்கத்துக்கு ஒருத்தனை பிடிச்சி வச்சுக்கிறோம் என்ன வீடியோ எடுக்க.
வீடியோ எடுக்க வில்லங்கப்படுத்தி வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறோமோ.
அப்போ நீ சொல்லு என்ன புதினங்களை சொல்லு. இப்போ கொழம்பு போட்டு வந்த இடையில
கொழும்பு போய் வந்து கதிர்காமம் போனாங்க. அங்கே பார்க்கலாம் வந்து என்ன செய்கிற கதிர்காமத்தில் சரியான சனமாக கிடந்த. இல்லை
எங்க ஆசீர்வாதம்
தம்பி இங்கே வீடியோ எடுங்க, இங்கே வீடியோ
பிரசங்கம் நடந்தது நம்ம என்ன? சரி கதைங்கோ, அதை கதைக்க வந்த நீ கதைங்கோ.
இப்போ நாங்கள் அம்மன் கோயில் கொடியேறி இருக்குதானே சந்தோஷமா இருக்கு நினைக்க.
இன்றைக்கு இல்லை 15 நாளாக சந்தோஷம் தான்.
ஆக்கள் 15 நாளைக்குமே நீ எங்களுக்கு சந்தோஷம் தானே.
15 நாளைக்கு
ஐஸ்கிரீம்கள் சாப்பாடுகள். இவர் தான் இந்த மட பொறுப்பாளர், இவரை தெரியும். முன்மட பின்மடத்துக்கு இவர் பொறுப்பு. ஆக்களை சேர்த்து கொண்டு தெரிகிறார், ஆக்கள் இல்லையாமா அங்கேண்டு. அப்போ எங்களுக்கு சந்தோஷம். வேற நிசாந்தவனே எதுவும் சொல்ல போறீங்க?
உங்கள் கருத்து முழுக்க சேர்த்து.
வந்தோடனே
வேற என்னங்க,
அவங்க ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க.
நிறைய புலம்பெயர் உறவுகள் வந்திருக்கணும்.
ஏன் நிறைய புலம்பெயர் உறவுகள் மட்டும் இல்லாமல் எங்களோட உறவுகளும் சேர்ந்து வந்திருக்கிறோம்.
புலம்பெயர் உறவுகள் வந்தா தான் எங்களுக்கு சொந்தமா ஆட்டோ ஓடுறாக்கள்.
ஏ அடே அடே இவன் ஆட்டோ ஓடலாம்.
அம்மாளின் கருணை இல்லை இல்லை, அம்மாளின் கருணையால் அவை முழுக்க சிறப்பாக வாழ்வதால் அம்மாளை தரிசிப்பதற்காக வந்திருக்கிறார்கள்.
அம்மாளின் கருணை இன்னும் எங்களை ஆட்டோ ஓட்டங்கள் தரணும்.
நான் பார்த்தேன் அவன் எங்கே போறான், ஆட்டோ ஓட்டத்துக்கு போறான் அவன்.
அதான் இப்படி எக்ஸ்ட்ராவில் துளாச்சி போட்டு நான்
ஓ விடிய ஆட்டோ விட்ட நானாரோ ஸ்டைல் எடுத்து கொண்டு விட்டாங்க.
தூக்கி போட்டாங்களோ
ஓ அதை அடுத்த பிரச்சனை.
இவர்தான் எங்கள் சங்கத்தின் சிங்கம், சிங்கத்தின் அகால.
என்னடா நான் சொல்லு.
இவர்தான் எங்களோட சங்கத்தின் சிங்கம். இவர்தான் எங்களுக்கு மெயின்.
ஆ அடிக்கடி கையை தொட கை நோவுதான் தான் கையை விளத்தி கொண்டு இருக்கிறேன் நான்.
வாகனம் தூக்குறதுக்கு இவர்தான் மெயின். இது என்ன
இது
நீ இருக்கிறானா கேமரா வீடியோ எடுக்கிறேன் தானே? அப்ப இருக்கிற
நான் இருக்கிற அப்படி இருக்காடா, இருக்கிற வேற மாதிரி இருக்கா, ஏதோ போசுகள் கொடுக்குறாங்க. குர்ராடே டேய், கோயிலுக்கு வந்து இந்த உடம்புல காட்டி கொண்டு போசிங் இதெல்லாம் வேறு இடங்களை காட்ட வேண்டியது, கோயிலில் காட்ட வேண்டியது இல்லை. இப்படிதான் போன முறை ஏதோ நல்லூர் வீடியோ போட நான் சும்மா சேட்டை களி போட்டு தேரண்டா சேட்டை களி போட்டு வேட்டியோட தானே போகணும்.
பிறந்த ஈழத்து சைவர்கள் நாங்கள் பற்றி பிடிக்க வேண்டிய ஒரு நூல். இந்த ரெண்டு நூலையும் இங்கிலாந்தினுடைய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திலே வைத்தியர் சுந்தரவடிவேல் என்பவர் இது அறிவியல் சார்ந்த நூல் என்பதை நோபல் பரிசு பெற்றுவிட்டார். இது யாருக்கு தெரியாது. காரணம் என்ன? இது ஒரு ஆங்கில புத்தகமாக இருந்திருந்தால் இன்றைக்கு நாங்க சும்மா எழுதி தள்ளி இருப்போம். தமிழ் புத்தகம் தானே, அது குப்பையில கிடக்கும். இல்லண்டா என்ன செஞ்சிருப்பா?
அம்மாளாச்சி என்ன ஒரு சில என்பதில் தூக்கிடுவேன்.
இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 மணி 2 நிமிஷம். வெயில் சொல்லி வேலையில் பயங்கர வெயிலாக இருக்குது. எங்களாலே தாங்கலாம் இருக்குது, அவ்வளோத்துக்கு வெயிலாக இருக்குது.
எங்கட ஊரால்
குஞ்சரரூடே குலுசாம்புஜபாணிலசே வாசபஜாஜே விபுத சுசக்தே காடகபூஷண சோபிலசே தத்தத் காடகபூஷண சோபிலசே பன்காந்தாரம்.
என்ன நீங்கள் எல்லாரும் காட்டியாச்சா? புது ஜீன்ஸ், புது ஷர்ட்டு, லாலா சிஞ்சுக்கு சேரா அண்டையோட ஃபேமஸ் ஆயிடா அடி நீதான்.
சொல்லவே இல்லை.
இப்போ மற்ற அன்னதான மடம் இருக்குன்னு சொன்னான் தானே, இதான் அந்த மற்ற முன்னுக்கு இருக்கிற அன்னதான மடம். வெயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையாக தான் இருக்குது. வெயிலுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடியார்கள் பிரதட்டை போடணும். உண்மையாகவே கஷ்டமான வேலை இந்த வெயிலுக்கு பிரதட்டை போடுறது. ஏண்டா கீழே தண்ணி ஊற்றையில எனக்கண்டா என்னன்னு சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோத்துக்கு கஷ்டம். ஏன்டா அவ்வளோத்துக்கு வெயில். தண்ணியை கொஞ்சம் பிந்தி அடிச்சிருக்கலாம் என்ன. எனக்கண்டா விளங்கையில் கால் சுடுற சூட்டுக்கும் மேல் தாங்க இல்லாது. அம்மாளாச்சி என்று கூப்பிட்டா ஒன்றும் தெரியாது. தனு ஒரு அரோரா சொல்லு. தனு அரோஹரா என்ன தூக்கைக்கெல்லாம் வரும் என்ன?
போங்க அங்க போறீங்க.